நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
சரி சத்யா, தம்பி தங்கச்சிலாம் கூட்டிகிட்டு போயிட்டு ரூமில் இருங்க. அம்மா போய் நைட்டுக்கு சாப்பாடு ரெடி பண்ணுறேன். ம் சரிம்மா. அக்கா நானும் உன் கூட வரேன்க்கா, நம்ம ரெண்டும் சேர்ந்தே சமைப்போம். ஏன் செல்வி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். பஸ்ஸில் வந்தது ஒரு மாதிரி கிறக்கையா இருக்குனால போய் ரூமில் படுத்து தூங்கு, நான் செய்கிறேன். அட ஏன்க்கா, இப்போ காப்பி குடிச்சாக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கு. நான் உன் கூட வந்து சமைக்கிறேன், வா நம்ம ரெண்டும் சேர்ந்தே சமைப்போம். அப்போ சரி, நானும் சித்தியும் போய் சமைக்கிறோம், நீங்களாம் போய் அடிச்சு கண்ணு விளையாடுங்க. அம்மா நான் இன்னும் சின்ன பிள்ளையா தம்பி தங்கச்சிகளோட விளையாடுறதுக்கு? அம்மா நான் டுவெல்த்து வந்துட்டேம்மா. என்னதான் பெரிய பிள்ளையானாலும் இன்னும் சின்ன பிள்ளை தனமா தானடி நடந்துக்கிறீங்க. பெரியம்மா நான் போய் சின்சான் பார்க்கவா? ஏய் சோபி, இங்க வந்து சின்சான் டோரிமான். ஏய் சுபின், நீ தான் இங்க வந்து இப்ப என்னோட சண்டை போட்டுட்டு இருக்க. நான் ஒன்றும் உன்னோட சண்டை போடல. நான் தானே ஃபர்ஸ்ட் சின்சான் பாப்பேன்னு சொன்னேன், நீ ஏன் அதுக்குள்ளேயும் போய் டோரிமான் பார்க்கணும்னு சொல்ற? எனக்கு தெரியாது, நான் தான் டோரிமான் பார்ப்பேன். சரி சரி, ரெண்டு பேரும் அடிச்சுக்காதீங்க. சுபினு நீ போய் டோரிமான் பாரு போ. ஐயா ஜாலி, அப்பவே சொல்லிருப்போம். ஏன் சத்யாக்கா அப்படி பண்ண? நான் தானே ஃபர்ஸ்ட் கேட்டேன் சின்சான் பார்க்கணும்னு. ஏய் அவன் டிவியில போய் டோரிமான் பார்க்கட்டும்டி, நான் உனக்கு இங்க போன்ல வச்சு தரேன் சின்சான் பார்க்கலாம். ஐயா இப்ப ஜாலி, வாக்கா நம்ம ரூம்ல போய் பார்ப்போம். அம்மா உன் ஃபோன் தான் அடிக்குது, யாருன்னு பாரு. யாருக்கா பேசுறது? மாமா தாண்டி.
ஹலோ ராணி.
ம் சொல்லுங்கங்க, நல்லா இருக்கீங்களா?
ம் நல்லா இருக்கேன் ராணி. ஊருக்கு தான் வந்துகிட்டு இருக்கேன்.
என்னங்க சொல்றீங்க? நேற்று தானே சொன்னீங்க லீவு கிடைக்கல வர முடியலன்னு.
ஆமா ராணி, சொன்னேன்னா இங்க மழை பெஞ்சிட்டு இருக்கு, மழை நிக்காது போல இருக்கு, வேலையும் நடக்கல. அதனாலதான் சரி என்னத்த இங்கேயே இருந்தோம்ட்டு கிளம்பி வந்துகிட்டு இருக்கேன். மழை நின்னதுக்கு அப்புறம் வந்துக்கலாம், அது வரையும் பிள்ளைகளோட ரெண்டு நாள் இருந்துட்டு போலான்னு தான் வாரேன்.
என்னவாங்க்கா?
யாரு பக்கத்துல?
எங்க அம்மா செல்வி பார்க்க போனாலாம், அப்படியே இங்கே வந்தா நாளைக்கு இருந்துட்டு போலான்னு அவ தான் இங்கே பேசிக்கிட்டு இருக்கா.
சரி சரி, பிள்ளைலாம் நல்லா இருக்கா?
ம் பிள்ளையெல்லாம் நல்லா இருக்குங்க, பிள்ளைகளையும் தான் கூட்டிகிட்டு வந்தா.
சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். பிள்ளைகளுக்கு வாய்க்கு ருசியா சமைச்சு போடு, நான் காலையில வந்துடுவேன். நான் வந்ததுக்கு அப்புறம் வேணா வீட்டுக்கு போகலாம். ஆ?
ம் சரிங்க.
சரி ராணி, குழுவுக்கு பணம் கேட்டல, காலையிலே போட்டு விட்டேன், போய் எடுத்துக்க. கூடவே தான் போட்டிருக்கேன், எடுத்து செலவுக்கு வச்சுக்க.
என்னங்க சொல்றீங்க? அப்ப உங்களுக்கு செலவுக்கு?
எனக்கு எடுத்துக்கிட்டு தான் ராணி உனக்கு போட்டு விட்டுருக்கேன், நீ எடுத்து உன் செலவுக்கு வச்சுக்க. நான் வந்ததுக்கு அப்புறம் என் கையில இருக்க பணத்தையும் தாரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க, நீங்கள் அனுப்பி விட்டதே போதும். அதை உங்கள் கை செலவுக்கு வச்சுக்கோங்க. பார்த்து பத்திரமா வாங்க.
ம் சரி ராணி. பெரிய பிள்ளை எங்கேயோ கோயிலுக்கு போறேன்னு சொன்னாலே போயிட்டு வந்துட்டாளா?
ஆறு மணிக்கு தாங்க வருவேன்னு சொல்லிட்டு போனா, இனி வர்ற நேரம் தான் வந்துருவா வந்துருவா.
சரி சரி, புள்ள வந்தாக்கல ஃபோன் பண்ணு, பேசணும்.
ம் சரிங்க. இந்தா சத்யா இருக்குடா, பேசுறீங்களா?
குடு குடு. பெரிய பிள்ளைகிட்ட கூட ரெண்டு வார்த்தை பேசிடலாம் போல இருக்கு. சின்ன பிள்ளைகிட்ட தான் பேசவே முடியல. எந்நேரம் பார்த்தாலும் ஸ்கூலு ஸ்கூலுன்னு இருக்கிறா, அவள்கிட்ட பேசவே முடிய மாட்டேது. குடு.
இந்தாடி சத்யா, அப்பா பேசணுமா? அப்பா.
சத்யா நல்லா இருக்கியாடா? ஒழுங்கா படிக்கிறியா?
ம் நல்லா படிக்கிறேன்ப்பா. நீங்க ஊருக்கு வரீங்களா?
ஆமா சத்யா, வேலை இல்லையா, அதனால அப்பா ஊருக்கு தான் வந்துகிட்டு இருக்கேன். காலையில வந்துருவேன்.
ஐயா ஜாலி, நாளைக்கு எனக்கு லீவுப்பா.
சரி சரி, இருங்க இருங்க, நானும் காலைல வந்துருவேன். வந்து அப்பா எங்கேயாவது வெளில கூட்டிட்டு போறேன்.
ம் சரிப்பா. சுபினு சோபி எல்லாரும் இருக்கிறாங்க, எல்லாரும் ஒன்றா போகலாம்.
சரிடா சரிடா, எல்லாரையும் கூட்டிட்டு போறேன். சரி சரி, அம்மாட்ட கொடு.
ம் சரிப்பா. அம்மா இந்தாம்மா. ஏ ஜாலி ஜாலி ஜாலி, ஏ ஜாலி ஜாலி ஜாலி. அக்கா என்னக்கா சொன்னாரு பெரியப்பா, இவ்வளோ ஜாலியா இருக்க? சோபி பெரியப்பா நாளைக்கு காலைல வந்துருவாரு, வந்து நம்மளெல்லாம் வெளில கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டாரே. என்னதே பெரியப்பா நாளைக்கு வர்றாங்களா? ஐ ஜாலி, நிறைய திங்கிறது வாங்கிட்டு வருவாங்க. அப்படி என்னங்க சொன்னீங்க? சின்ன இந்த ஆட்டம் வர்றா?
ஊருக்கு தான் ராணி வர்றேன்னு சொன்னேன்.
சரிங்க சரிங்க, நீங்க பார்த்து பத்திரமா வாங்க.
சரி ராணி, வச்சிடவா?
ம் சரிங்க. என்னக்கா என்ன சொன்னாரு இவ்வளோ சந்தோஷமா இருக்கிற? ஒன்றும் இல்லை செல்வி, நேற்று தான் கேட்டேன் எப்போ ஊருக்கு வரீங்கன்னு. இப்போ வர முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ ஊருக்கு கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே மழை பெய்யுதான், அதனால ஊருக்கு கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. அதான் அதை கேட்டோன்னே கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. அக்கா பாத்தியா, என்னதான் நீ மாமாவை திட்டிக்கிட்டே இருந்தாலும் மாமா வர்றாங்கன்னு சொன்னாங்களா உனக்கு எவ்வளோ சந்தோஷம். அட போ செல்வி. அம்மா அட என்ன சத்தியா, ஏன் இப்போ கத்துற? அம்மா நாளைக்கு ஜூலை நாலுமா, அக்கா பிறந்த நாள். ஆமாண்டி. என்னக்கா சொல்ற, நாளைக்கு சோனி அக்காவுக்கு பிறந்த நாளா? ஆமா சோபி, நாளைக்கு தான் அவளுக்கு பிறந்த நாள். எனக்கே இப்பதான் ஞாபகம் வந்துச்சு. ஐ அப்ப நாளைக்கு ஜாலியா இருக்கலாம். அக்காவுக்கு பிறந்த நாள், பெரியப்பா வர்றாங்க. ஐ ஐ ஜாலி ஜாலி. ஆமால அப்பா வர்றாங்கல்ல. அம்மா அம்மா அக்கா அப்பா வர்றத நீ சொல்லாத. அப்பா நாளைக்கு காலையில வந்தாக்கல அவளுக்கு சர்ப்ரைஸா இருக்கும்ல. என்னக்கா சொல்றீங்க, நாளைக்கு பெரிய பிள்ளைக்கு பிறந்த நாளா? ஆமா செல்வி, நாளைக்கு தான் பிறந்த நாள். நல்ல வேளை சத்தியா ஞாபகப்படுத்தணும், இல்லைன்னா பிறந்த நாளை மறந்துட்டேன்னா அதுக்கு வேற அவ கோச்சுக்குவா. சரி சரி, நாளைக்கு பிள்ளைக்கு பிறந்த நாளா? சரிக்கா, அவளுக்கு என்னென்ன பிடிக்கும்னு சொல்லு, நாளைக்கு நான் செஞ்சு கொடுக்குறேன். அம்மா உன்கிட்ட காசு இருக்காமா? ஏன் சத்யா, உனக்கு எவ்வளவு வேணும்னு சொல்லு, நான் தரேன். அடே காசெல்லாம் என்கிட்ட இருக்கு செல்வி, நான் கொடுக்குறேன். காலையில தான் மாமா போட்டு விட்டாராம், நான் எடுத்து அவளுக்கு கொடுக்குறேன். உனக்கு எவ்வளவு சத்யா காசு வேணும்? ஸ்கூல்ல எதுவும் வாங்க சொன்னாளா? இல்லைம்மா, அக்கா பிறந்த நாளைக்கு நம்ம எதுவுமே செஞ்சது இல்லைல்ல, இந்த தடவை அவள் பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணுவோமா? ஆமா பெரியம்மா, அக்கா பிறந்த நாளை கொண்டாடுவோம் பெரியம்மா, அக்காவுக்கு சர்ப்ரைஸ் எல்லாம் கொடுக்கலாம். சரி சரி, என்னென்ன பண்ணுவோம்னு சொல்லுங்க, பண்ணுவோம். அக்கா படத்துல எல்லாம் நம்ம பார்ப்போம்ல, நல்லா செலிப்ரேட் பண்ணுவாங்களே, அது மாதிரி பண்ணுவோமா? சோபி அதுக்கெல்லாம் ரொம்ப செலவாகும் சோபி.
எவ்வளவு ஆகும் சொல் சத்யா, நான் தரேன் காசு, பண்ணுவோம். சோனிக்கு புது ட்ரெஸ் எடுக்கணும் செல்விமா, அப்புறம் கேக் வாங்கணும், பலூன்லாம் வாங்கணும், எல்லாரையும் கூப்பிடணும், அதனால தான் செலவாகும்னு சொல்கிறேன். இதெல்லாம் ஒரு செலவா? பிள்ளைகளுக்கு பண்ணுறதுக்கு நம்ம கணக்கு வழக்கு பார்க்க முடியும். அப்படியெல்லாம் சொல்லாத செல்வி, இப்போ யாராவது ஒருத்திக்கு ட்ரெஸ் எடுக்க போனாலே ஆயிரம் ரூபாய் வந்துடுது. போறாங்க. சரிக்கா, அப்போ பிள்ளைக்கு நான் ட்ரெஸ் எடுத்துட்டு பிள்ளைக்கு உள்ளதெல்லாம் நான் வாங்கி கொடுத்துட்றேன், நீ கேக் மட்டும் வாங்கிரு. பிறந்த நாள் கேக் வாங்குறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அட அதெல்லாம் ஒன்றும் வேணாம் செல்வி, நான் பார்த்துக்கிறேன், நீ விடு. அட ஏன்க்கா, என் பிள்ளைக்கு நான் செலவு பண்ணாமல் வேற யார் பண்ணுறது? இப்போ சுபின் சோபிக்குன்னா நீ தானே பண்ணுவ, அது மாதிரி நான் என் பிள்ளைக்கு பண்ணுறேன், நீ விடு. சரி சரி, அவங்க அப்பா காலையில் வந்து எதுவும் வாங்கிட்டு இருக்க முடியாது, நம்ம ரெண்டு பேரும் கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்துருவோமா எல்லாத்தையும்? ஆமாக்கா, நாமளே போய் எல்லாம் வாங்கிட்டு வந்துருவோம். சரி சத்யா, என்னென்ன வேணும்னு ஒரு பேப்பரில் எழுதித்தா, அம்மா வாங்கிட்டு வந்துடுறேன். சரிம்மா, பிறந்த நாளைக்கு என்னென்ன வேணுமோ அதை நாங்கள் எழுதி தரோம், நீங்கள் வாங்கிட்டு வந்துடுங்க. சாப்பாட்டுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை நீங்கள் வாங்கிட்டு வாங்க. என்ன செல்வி நாளைக்கு பண்ணுவோம்? பெரிய பிள்ளைக்கு பிரியாணினா ரொம்ப பிடிக்குங்க, பிரியாணியே பண்ணிடுவோம், மாமா ஒன்றா வர்றாரு. சரி சரி, நாளைக்கு பிரியாணியே பண்ணிடலாம். சத்யா, நீ போய் ஒரு பேப்பரில் என்னென்ன வேணும்னு எழுதிட்டு ஓடியா ஓடு. ம் சரிம்மா. சரி வா செல்வி, நம்ம போய் கிளம்புவோம். அவ எழுதிக்கிட்டு வரட்டும், அதுக்கப்புறம் போவோம். சரிக்கா, அப்போ வீட்டில் எதுவும் சமைக்க வேண்டாம், நம்ம எல்லா சாமானும் வாங்கிக்கிட்டு அப்படியே பிள்ளைகளுக்கு சாப்பிட்றதுக்கும் ஏதாவது வாங்கிட்டு வந்துடுவோம். செல்வி, போயிட்டு வரவே நேரம் சரியா இருக்கும், வந்து சமைக்கலாம் முடியாது. சரி வா போய் கிளம்புவோம், வரும்போது ஏதாவது வாங்கிட்டு வருவோம் பிள்ளைகளுக்கு. நாளைக்கு பெரியவா ஊர்லேருந்து வர்றாங்க சுபினு. நீ முட்டாள்னு அடிக்கடி நிரூபிக்காத சுபினு, நான் இன்னும் முழுசா சொல்லவே இல்லை, அதுக்குள்ளேயும் உன்னை யார் இப்ப கேட்க சொன்னது?
நீ எதுக்கு கேக் வெட்டுறாங்கன்னு சொல்லு.
நாளைக்கு சோனியக்காவுக்கு பிறந்த நாள், அதனாலதான் அம்மாவும் பெரியம்மாவும் சோனியக்காவுக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு கேக் வாங்கிட்டு வரலான்னு போயிருக்காங்க.
ஓ, நாளைக்கு சோனியாக்காவுக்கு பிறந்த நாளா?
ஆமா முட்டாள், அதனாலதான் கேக் வெட்ட போறோம்.
சரி சரி, என்ன வேணா கேட்கலாம், நாளைக்கு உங்களுக்கு எல்லாரையும் கூப்பிடு.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், எங்க அக்காவுக்கு நாளைக்கு பர்த்டே, நாங்க முத தடவை செலிப்ரேட் பண்றோம், எல்லாரும் வந்துருங்க.
நம்ம டைலாக்க ஆல்வேஸ் welcome you.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.